நவக்கிரகங்களின் ஒருவரான ஸ்ரீ கேது பகவான் இத்தலத்தில் தனி சன்னதி கொண்டு அருள்மிகு நாகநாத சுவாமியை வணங்கிய நிலையில் அனுகிரக மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இத்தலம் நவகிரக தலங்களில் கேது தலமாக விளங்குகிறது. கேது பகவான் பிறப்பால் அசுர வம்சத்தை சேர்ந்தவராவர். இவரது இளமையின் பெயர் ஸ்வர்பானு. இத்தலம் கேது தோஷ நிவர்த்தி தலமாகவும் காலசர்ப்ப தோஷம் நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. இங்கு அருள்மிகு நாகநாத சுவாமி மற்றும் ஸ்ரீ சவுந்தரநாயகி தாயாரை வழிபட்டு 7 முறை வலம் வந்து ஸ்ரீ கேது பகவானுக்கு பரிகார பூஜை மேற்கொண்டால் கேது தோஷ நாகதோஷ நிவர்த்தி கிட்டுகிறது. நரம்பு மண்டல நோய் உட்பட பல்வேறு நோய்களும் விலகுகின்றன. தினமும் யமகண்டம் மற்றும் ராகு காலத்தில் கேது பகவானுக்கு அபிஷேகம் மற்றும் பரிகார பூஜைகள் நடைபெறுகின்றன. நாகதோஷம் உள்ளவர்கள் கோயிலின் எதிரே உள்ள அரசும் வேம்பும் உள்ள மேடையில் நாக பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றனர்.